டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில உரையாடல் பயிற்சி முப்பத்தி ரெண்டாவது வீடியோ. இதுவரைக்கும் முப்பத்தி ஒரு வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது வரைக்கும் பார்க்கலன்னா அவற்றை பாருங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்களுடைய சேனலை நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அது மாதிரி வீடியோக்கு லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த பகுதியில் வந்து நம்ம துணை வினை சொற்கள் சிலவற்றை பார்க்க போகிறோம். கடந்த வீடியோலையும் அதுதான் பார்த்தோம். அதை வந்து ஆக்சிலரி வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது மோடல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மாடல் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவையெல்லாம் துணை வினை சொற்கள். வினைச்சொல்லோட கூட சேர்ந்து அதனுடைய அர்த்தத்தில் ஒரு தெளிவை கொடுக்கும். அதற்காக தான் இந்த வார்த்தைகள். சரி, இது என்ன காலம் அப்படிங்கிறத இது தெளிவாக காட்டும். இந்த வார்த்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரியா, இது ஒரு அட்வான்ஸ் லெவல் அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் மேலான ஒரு உயர்ந்த நிலையில் ஆங்கிலம் பயிற்சி இது. ஆனால் இது கற்றுக்கொள்வது மிகவும் எளிமையானது. அதோட இந்த வார்த்தைகள்னால் நம்ம அலட்சியமாக விட்டுறாதீங்க. ஏன்னு சொன்னால் நடைமுறை ஆங்கிலத்தில் இது சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறாங்க. ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள்லாம் இதை சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டால் அநேக வாக்கியங்களை நல்லா புரிஞ்சுக்க முடியும். சரியா, நிறைய பேர் பேப்பர்லாம் வாசிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இவையெல்லாம் தெரிஞ்சு தெரியலைன்னா உங்களுக்கு அந்த பேப்பரில் உள்ளது புரியாது. அதே மாதிரி மற்ற வார்த்தைகள், சில வார்த்தைகள் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளும் கற்றுக்கொள்ளணும், அது வேறு விஷயம். இலக்கணபூர்வமாக இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த தலைப்பெல்லாம் பாருங்கள். இது மே அப்படிங்கிறது ஒரு மாடல். சரியா, எம்ஓடிஏஎல் அல்லது ஆக்சிலரி வேர்ப், துணை வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இந்த மே அப்படின்றதுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். மேனா ஒருவேளை அப்படின்னு அர்த்தம். He may come, அவன் வந்தாலும் வரலாம், ஒரு வேளை வரலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது ஒரு வேளைன்றதை குறிக்குது. அதே இது கேள்வியாக வந்தால் எப்படி வருது? மே ஐ கமின், நான் உள்ளே வரலாமா, அனுமதி கேட்குற மாதிரி இருக்குது இல்லையா? அடுத்தது பாருங்கள், யூஸ்டு டு. யூஸ்டு டுனா கடந்த கால பழக்கம், இப்போ செய்கிறதில்ல, இப்போ நிறுத்திட்டேன் அல்லது இப்போ நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. யூஸ்டு டு எளிமையான வார்த்தை, அதற்குள்ளே அந்த ரெண்டு வார்த்தைகளுக்குள்ளே நல்ல அர்த்தம் இருக்குது. He used to see films everyday அப்படின்னா நீங்களே சொல்லிடுவீங்க, அவர் ஒரு காலத்தில் தினந்தோறும் படம் பார்க்குறது வழக்கமாக இருந்துச்சு, இப்போ பார்க்குறது இல்லை. ஒன்று வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லது அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். சரி, அடுத்தது they used to play cricket every week. அவர்கள் ஒவ்வொரு வாரமும் கிரிக்கெட் விளையாடுவது அவர்களுக்கு பழக்கமாக இருந்தது. சரியா? அடுத்தது John used to go to his friend's house in the evenings. John வந்து முன்பு காலம்லாம் நண்பனுடைய வீட்டுக்கு, ஒரு நண்பனுடைய அவனுடைய நண்பனுடைய வீட்டுக்கு மாலை நேரங்களில் போயிடுவான். அது அவனுக்கு பழக்கமாக இருந்துச்சு, ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ போகிறதில்ல. We used to study together. நம்மெல்லாம் ஒரு காலம் ஒன்றாக படித்து கொண்டிருந்தோம் அப்படின்னு அர்த்தம். ஒன்றாக படித்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு இது மாதிரி யூஸ்டு டு போடணும். சரியா? அடுத்தது வுட் have அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நடந்திருந்திருக்க முடியும், நடந்திருந்திருக்க வாய்ப்பு இருந்தது, ஓரளவு இருந்தது அப்படின்ட்டு. சரியா? இது வந்து சில காரணங்கள் சொல்கிறதுக்கு, இது என்னால் முடியல, அது காரணம் என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி வருது பாருங்கள். I would have come to the party but I was busy. நான் பார்ட்டி அதாவது விருந்துக்கு நான் வந்திருந்திருப்பேன். சரியா? அப்போ வுட் ஹாவ்னா செய்திருந்திருப்பேன், செய்திருந்திருப்பான் அப்படிங்கிற அர்த்தம். I would have come to the party, நான் பார்ட்டிக்கு வந்திருந்திருப்பேன். பட் I was busy, ஆனால் நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன், எனக்கு நிறைய வேலை இருந்தது அப்படின்றது அர்த்தம். அடுத்தது he would have passed the examination if he had studied well. சரியா? அவன் பாஸ் பண்ணியிருந்திருப்பான் நல்லா படிச்சிருந்தான்னா. சரியா? If he had study well studied well, அவன் நல்லா படிச்சிருந்திருந்தான்னா அவன் பாஸ் பண்ணியிருந்திருப்பான். சரியா? இந்த வுட் have வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு வர வேர்ப் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். இந்த கம்ன்றது பாஸ்ட் பார்ட்டிசிபிள், பாஸ்ட்ன்றது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகேவா? அப்போ வந்து அடுத்தது இதெல்லாம் பாருங்கள், மற்ற மாடலுக்கு பின்னாடிலாம் ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் வருது, கம் வருது. இந்த கம் வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். சீன்றது ப்ரெசன்ட் ஃபார்ம், யூஸ்டு டூக்கு பிறகு எல்லாமே சி, ப்ளே, கோ, சரியா, ஸ்டடி, இதெல்லாம் ப்ரெசன்ட் ஃபார்ம். அப்படி மாடல் ஆக்சிலரி அதுக்கு பின்னாடி ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். வுட் have, could have அதெல்லாம் வந்ததுன்னா அதுக்கு பிறகு அந்த ஹேவ் வருது இல்லையா, அதனால அதுக்கு பிறகு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்பு பயன்படுத்தணும். ஏற்கனவே உங்களுக்கு அந்த அட்டவணையை நான் சொல்லி விளக்கி இருக்கிறேன், புத்தகத்துலேயும் அதனுடைய விளக்கம் இருக்குது. சரியா? அப்போ இந்த he would have passed the examination if he had studied well, அவன் ஒரு வேளை படிச்சிருந்தான்னா, இந்த ஹேடுன்னு போட்டு இங்கே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போட்டால் அது ஒரு மாதிரி நடக்காமல் முடிஞ்சு இருந்தது, நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். ஒரு வேளை முன் முன்பு அவன் படிச்சிருந்தான்னா, ஆனால் நடக்கலை, சரியா, அவன் பாஸ் பண்ணியிருந்திருப்பான் அப்படின்ற அர்த்தம். ஓகேவா? இது மாதிரி வாக்கியங்கள் நீங்கள் மறுபடியும் பார்ப்பீங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக புரியும். அந்த மாதிரி வாக்கியங்களை நீங்களே உருவாக்க முடியும். அடுத்தது பார்க்கலாம். இந்த should have, ஏற்கனவே வுட் have பார்த்தோம் இல்லையா, இந்த should have கொஞ்சம் மாறுபட்டது. ஷுட் ஹாவ்னா ஒரு கடமையை தவற விட்டதை குறிப்பிடுகிறது. ஷுட் ஹாவ்னா செய்திருந்திருக்க வேண்டும். I should have finished my homework, நான் என் ஹோம்ஒர்க்கை முடித்திருந்திருக்க வேண்டும்.
சரியா? ஆனால் முடிக்கலை, வருத்தப்படுற மாதிரி, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு வருத்தப்படுற மாதிரி இங்கே அந்த வாக்கியம் வந்திருக்கு. You should have come to the birthday party. நீ கண்டிப்பாக பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருந்துருக்கணும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கோவிச்சுக்கிறாங்க இல்லையா, நீ ஏன் பார்ட்டிக்கு வரல, வந்திருந்துருக்கணும். You should have come, நீ வந்திருந்துருக்கணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுப்பா, என்னப்பா நீ ஏன் வந்திருந்துருக்கலாமே அப்படின்றோம். அதுக்கு இந்த மாதிரி சொல்லலாம், you should have, நீ வந்திருந்துருக்கணும். You should have come. ஓகேவா? இதுவும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். இந்த ஹாவுக்கு பிறகு இதெல்லாம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அடுத்தது இது செய்திருந்திருக்க முடியும். Could have அப்படின்னா செய்திருந்திருக்க முடியும். He could have passed the exam but he did not attend. அவன் எக்ஸாமை பாஸ் பண்ணியிருந்திருப்பான், ஆனால் அவன் அட்டெண்ட் பண்ணலை. ஓகேவா? அடுத்தது சிம்பிளானது வருது. சரியா? Have to, has to. Have to, has to வந்தால் ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், செய்ய வேண்டி உள்ளதுன்னு அர்த்தம். சரியா? இது I, V போன்ற வார்த்தைகள் வந்தால் ஹேவ் வரும், ப்ளூரல் வந்தால் ஹேவ் வரும். சரியா? யூன்ற வார்த்தைக்கு பிறகு ஹேவ் தான் வரும். பல பேர் அப்படின்னு இங்கே சப்ஜெக்ட் இதுக்கு முன்னாடி எழுவா இது மாதிரி வந்ததுன்னா ஹேவ் வரும். மற்றபடி ஐன்ற வார்த்தை நான் அப்படிங்கிறது, யூன்றது, அதுக்கும் ஹேவ் தான் வரும். அடுத்தது மற்றபடி தேர்ட் பர்சன் சிங்குலன்றாங்க இல்லையா, he, she, it, அவன், அவள், அது, அல்லது யாரோ ஒரு நபருடைய பெயர், ஏதோ ஒரு பொருள், அதெல்லாம் குறிப்பிட்டு இங்கே வந்ததுன்னா ஹேஸ்னு வரும். சரியா? அவ்வளோதான். ஆனால் அர்த்தம் என்னமோ செய்ய வேண்டி செய்ய வேண்டி இருக்கிறது. சரியா? இப்போ செய்ய வேண்டி இருக்குதுன்னு. ஹேடு டு அப்படின்னா செய்ய வேண்டி இருந்ததுன்னு அர்த்தம். Will have to, shall have to வந்தால் இனிமேல் செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த ஷால் have to வந்து I, V இந்த ரெண்டு வார்த்தைக்கு பிறகு பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றது வந்து மற்ற வார்த்தைகள் எது வந்தாலும் will have to போட்டுக்கலாம். சரியா? இப்போ வாக்கியங்களை பார்த்தா இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. முதலாவது பாருங்கள், I have to finish my work. நான் என்னுடைய வேலையை முடிக்க வேண்டியிருக்கிறது. சரியா? ஏன்பா வரலன்னு ஏதோ கேட்குறாங்க, ஏன் வெளியில் வரலையா, எங்களோட வரலையா, படம் பார்க்க வரலையான்ட்டு. I have to finish my work, என் வேலையை முடிக்க வேண்டியிருக்குது அப்படின்றாங்க. She has to help her mother. அவள் அம்மாவுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கிறது. சரியா? இப்போ ஒரு கிளாஸ், ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க, இல்லை ஏதோ டியூஷன் வைக்கிறாங்க, என்ன அவ வரலையான்னு கேட்குறாங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, she has to help her mother. அவங்க அம்மாவுக்கு நிறைய வேலை இருந்திருக்கு, அவங்க வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கு அந்த பொண்ணுக்கு, அதனால வர முடியல அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி சொல்லலாம், செய்ய வேண்டி இருக்கிறது, உதவி செய்ய வேண்டி இருக்கிறது. அடுத்தது பாருங்கள், they had to do arrangements for the function. அவர்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டி இருந்தது, அந்த ஃபங்க்ஷன், அந்த முக்கியமான நிகழ்ச்சி அல்லது விழா, அதற்கு அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டி இருந்தது.
சரியா? ஹேடு டு அப்படின்னு வந்தால் முன்பு இருந்தது, அந்த தேவை இருந்தது. அடுத்து பாருங்கள், we shall have to go to the library next week. நாங்கள் அடுத்த வாரம் லைப்ரரிக்கு போக வேண்டி இருக்கும், எதிர்காலத்தில் இருக்கும், அந்த ஷால் வந்துருக்கு. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு மனதில் பதியவில்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு தடவை போட்டு கேட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் சுலபமாக புரியும். புரிஞ்சது மாத்திரம் இல்லை, அது மனதில் நிற்கும். இது ஈஸியாக மறந்துடாது. அதே நேரத்தில் உங்களுக்கு இங்கிலீஷும் ஒரு ஸ்டெப் இன்னும் ஈஸியாகிடும். சரியா? நீங்கள் படிக்க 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 கொஞ்சம் கொஞ்சம் படிக்க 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 அது ஈஸியாகிட்டே போகும். சரியா? உங்களுடைய திறமை உங்களுக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இங்கிலீஷ் புலமை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க ஒரு நாளில் ஆச்சரியப்படலாம். சரியா? ஓகே, அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.